புதன்கிழமை மே ஏழு ஆயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்தியா பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நிர்வகிக்கும் காஷ்மீரில் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து துல்லியமான தாக்குதலை மேற்கொண்டது. இது சிந்தூர் நடவடிக்கை என பெயரிடப்பட்டது. இது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்று பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி ஆகும். இதில் இருபத்தி ஆறு இந்தியர்கள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் பல பயங்கரவாத முகாம்களை ஜெய்ஷ் இ முகமது ஜே மற்றும் லஷ்கர் இ தைபா எல் ஐ டி தலைமையகங்களை உள்ளடக்கியவாறு குறிவைத்தது. இந்த நடவடிக்கையின் பின்னணியில் பயங்கரவாதி இந்தியாவுக்கு சென்று மோடிக்கு சொல்லுங்கள் என்று பஹல்காமில் பெண்களும் அவர்களின் கண்முன்னே கொன்ற பிறகு கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் இந்திய அரசு தனது உறுதியான பதிலை வெளிப்படுத்தியது. பிரதமர் நரேந்திர மோடி இந்த நடவடிக்கையை பெருமைமிகு தருணம் என கூறி, இது இந்தியாவின் பயங்கரவாதத்துக்கு எதிரான பூஜ்ய சகிப்புத்தன்மையை உலகிற்கு காட்டும் என்று கூறினார். அவரது தலைமையில் மத்திய அமைச்சரவை இந்த நடவடிக்கையை பாராட்டி, இது இந்தியாவின் பயங்கரவாதத்துக்கு எதிரான பூஜ்ய சகிப்புத்தன்மையை உலகிற்கு காட்டும் என்று கூறியது. தமிழ்நாடு முதல்வர் மு கே ஸ்டாலின் பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்திய இராணுவத்துடன் தமிழ்நாடு நிற்கிறது என்று கூறியுள்ளார். அந்த தாக்குதல் போன்ற செயல்கள் நாட்டின் பெண்கள் பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்குகின்றன. இந்நிலையில் பிரதமர் மோடி அவர்கள் தந்த உரை பெண்களின் உரிமைகளையும் சமூக நலன்களையும் உறுதி செய்யும் வகையில் இருந்தது. ஒரு இந்திய குடிமகனாக அவரின் துணிவான கருத்துக்களுக்கு என் பாராட்டுகளை தெரிவிக்கிறேன். மேலும் பாகிஸ்தானிய மக்கள் ஒருவர் கூட கொல்லப்படவில்லை. பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாத வகையில் கவனத்துடன் தாக்குதலை நடத்தியது. மேலும் ஒன்று நியூ ஐந்து முதல் ஒன்று முப்பது வரை இருபத்தி ஐந்து நிமிடங்களில் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதலை நடத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் நம் இந்திய ராணுவத்தின் வீர பெண்மணிகள் colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh விளக்கம் தெரிவித்த இருவருக்கும் சமூக நெறிகள் பாதுகாப்புகளில் பங்கேற்கக்கூடிய எங்களது பிரைம் பஸ்டர் சேனல் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.